தைப்பூச காலத்திலே குளித்து விட்டு வந்து இங்கு அமர்ந்து இருந்து அவர்கள் காவடியெல்லாம் எடுத்து செல்லலாம். சுத்தமாக வைத்திருக்கும்படி நான் பக்தர்களை கேட்டுக்கொள்கின்றேன். கெடா மாநில மந்திரி புசாரர்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உரிமையோடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தைப்பூசத்தை மற்ற மாநிலங்களைப் போல் பொது விடுமுறையாக அறிவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். தைப்பூசம் இன்னும் ஒரு 10 நாட்கள் இருக்கின்றது. இந்த ஆத்தங்கரை நாம் சென்ற வாரம் ஆழப்படுத்தி அகலப்படுத்தி அங்குள்ள புற்களை எல்லாம் வெட்டி சுத்தம் செய்து வைத்திருக்கின்றோம். சொன்னது போல் இன்று இந்த இடத்துல உடைந்த இடம், அந்த நெருப்பு எரிந்ததுனால இந்த இடத்தை விட்டு சென்றவர்கள் இந்த இடத்தை அப்படியே விட்டு விட்டு போய்விட்டார்கள். இந்த இடத்துக்கு இன்று பிரிமிக்ஸ் போடப்படுகின்றது, போட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் பக்தருடைய நன்மைக்காக மகாமாரியம்மன் தேவஸ்தானமும் என்னுடைய நண்பர் நம்முடைய தேவஸ்தானத்தோடு ஈடுபாடு கொண்ட திரு விவேக் அவர்கள் அவருடைய சார்பாக இந்த நல்ல காரியத்தை செய்து கொடுத்திருக்கின்றார். அதற்காக அவருக்கு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இந்த இடத்தை பாவிக்கின்றவர்கள் தைப்பூச காலத்திலே குளித்து விட்டு வந்து இங்கு அமர்ந்து இருந்து அவர்கள் காவடியெல்லாம் எடுத்து செல்லலாம். சுத்தமாக வைத்திருக்கும்படி நான் பக்தர்களை கேட்டுக்கொள்கின்றேன். அங்கங்கே சாமி கும்பிட்டு எல்லா பொருட்களையும் போடாமல் அங்கங்கே குப்பைத்தொட்டிலாம் வைத்திருக்கின்றார்கள். அதில் போட்டு இந்த இடத்தை சுத்தமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்தை திரு ரிக்கி பாலா அவர்கள் சிறப்பாக பாதுகாத்து பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய மேற்பார்வையில் தான் இந்த இடம் இயங்குகின்றது. அவருக்கு தான் நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கின்றோம். மேலும் இந்த நல்ல வேளையிலே உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து கெடா மாநிலத்துக்கு தைப்பூச விடுமுறை வழங்கியிருக்கின்றார்கள். இது கடந்த சில ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் தற்காலிகமாகத்தான் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் கெடா மாநில மந்திரி புசாரர்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உரிமையோடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தைப்பூசத்தை மற்ற மாநிலங்களைப் போல் பொது விடுமுறையாக அறிவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அப்பொழுதுதான் ஒவ்வொரு ஆண்டும் கொடுப்பதை விட நிரந்தரமாக கொடுத்து விட்டால் மற்ற மற்ற மாநிலங்களும் தைப்பூசத்திற்கு விடுமுறை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் எல்லா மாநிலத்திலும் உள்ளவர்கள் இங்கு வருவதும், இங்கு உள்ளவர்கள் அங்கு போவதும், இந்த தைப்பூசம் ஒரு தேசிய விழாவாக நம்முடைய நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் சொல்கிறேன் என்றால், பினாங்கு, ஈப்போ, சிரம்பான், ஜோகூர், சிலாங்கூர், கூட்டரசு பிரதேசம் எல்லா மாநிலங்களும் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு மாநிலத்திலும் தைப்பூசத்தை முடித்துவிட்டு இங்கு வருகின்றார்கள். இங்கு உள்ளவர்கள் இங்கு முடித்துவிட்டு அங்கு செல்லுகின்றார்கள். எல்லோருக்கும் செல்வதற்காக நாம் தான் அதை ஆரம்பித்து வச்சோம். அதே போல் இந்த ஆண்டும் தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை வழங்க வேண்டும் என்று மாநில அரசாங்கம் மற்றும் மத்திய அரசாங்கத்தையும் தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.